மதுரையில் பீஸ் நிகா மேட்ரிமோனியின் சார்பில் பதினேழாம் ஆண்டு சுயம்வரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பீஸ் நிகா திருமண தகவல் மையத்தின் நிறுவனரும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞருமான முகமது ஃபாரூக் தலைமையில் நடைபெற்ற இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ம- மணமகன் மற்றும் மணமகள் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக மதுரை மாவட்ட அரசு காஜி சபூர் முகைதீன் அவர்கள் கலந்து கொண்டார். இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் இருந்து பெண் மற்றும் மாப்பிள்ளையின் பெற்றோர் கலந்து கொண்டு இரண்டு வீட்டாரின் சம்மதத்தோடு வரன் முடிவு செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமண தகவல் மையத்தின் நிறுவனர், இந்த திருமண தகவல் மையத்தின் மூலம் ஏற்கனவே பத்தாயிரத்திற்கும் மேல் திருமணங்கள் நடந்து முடிந்துள்ளதாகவும், இந்த சுயம்வரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களில் சுமார் ஐநூறு ஜோடிகளுக்கு வரதட்சணை இல்லாமல் வரன் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், நிறுவனத்தின் முக்கிய நோக்கம் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், ஏழை பணக்காரர் பேதம் இன்றி அனைவரும் ஒரு தாய் மக்களாக இணைந்து மணம் முடிக்கின்றனர் என கூறினார்.